உறவுகளுக்கு வணக்கம். முத்துராமலிங்க தேவர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக வைத்து ஏ எம் சௌத்ரி அவர்கள் தேசிய தலைவர் என்ற திரைப்படத்தை எடுத்து வருகிறார். இந்த திரைப்படத்தில் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களை ஒரு வயதான தோற்றத்தில் காட்சிப்படுத்தியுள்ளதாக தெரிய வந்தது. இதன் காரணமாக தேசிய தலைவர் திரைப்படத்தில் தியாகி இமானுவேல் சேகரனின் கேரக்டரை நீக்க வேண்டும் என்ற ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பு குரலாக ஒலித்து வந்த நிலையில், மள்ளர் சேனையின் தலைவர் திரு சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் தன்னை அழைத்து பேசியதாகவும், தேசிய தலைவர் திரைப்படத்தில் தியாகி இமானுவேல் சேகரனாரை வயதான தோற்றத்தில் காட்சிப்படுத்தியது தவறு என்ற சுட்டிக்காட்டியதையும் உணர்ந்து தேசிய தலைவர் திரைப்படத்தில் வயதான தோற்றத்தில் காட்சிப்படுத்திய தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் உருவத்தை இளமையான தோற்றத்தில், அதாவது முப்பத்தி மூணு வயது மதிக்கத்தக்க தோற்றத்தில் மாற்றி காட்சிப்படுத்தி வெளியிடுவதாக சௌத்ரி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
கோரிக்கை என்னன்னா, மள்ளர் சேனைன்னு வைத்திருக்க அவர் சோலை பழனிராஜன் அவர்கள் அவர்கள் எனக்கு தொடர்பு கொண்டு என்கிட்ட வந்து இந்த மாதிரி வயதான தோற்றமாக ஐம்பத்தஞ்சு வயசுக்கார மாதிரி தெரியுது இமானுவேல் அவர்களை அப்படின்னு சொன்னனால நாங்கள் திருப்பி அது த சொல்லும் பட்சத்தில் ஏற்றுக்கணும்.
ம். ஓ! ஓகே.
அந்த சமூக மக்களின் கோரிக்கையை எங்கள்கிட்ட வச்சோன்னா இப்போ நாங்கள் அதை கிராஃபிக்ஸில் மாற்றிட்டோம்.
ம்ஹ்ம். ஓ!
அவர் இளமை ஏஜிங் இதில் அவர் ஒரு இளமையானவராக மாற்றிட்டோம்.
ஏஜிங். ம். ஓ! சரி, சரி, சரி.
இப்போ வரும்பொழுது அந்த தப்பு கூட இருக்காது. எதுக்கு அவருக்கு நமக்கு என்ன இருக்கு? இனிமே அதுக்கான காட்சிகள் வரும்பொழுது அவங்க பார்ப்பாங்கல்ல, அவங்க சொன்ன குறை கூட நிவர்த்தி செய்யப்பட்டுருச்சுன்றேன்.
சரி. ம்ஹ்ம்.
அந்த ஏஜ் ஃபேக்டர் அவங்க சொன்ன குறை கூட நிவர்த்தி செஞ்சுட்டோம்.
ஓகே, ஓகே. ம்ஹ்ம்.
ஏன்னா அவர் வயதானவராக காட்டணும்னு இது இல்லை, அந்த கேரக்டர் அவரை மாதிரி இருந்தாருன்னு வச்சது அந்த பக்கம் இருந்த அந்த கோரிக்கையை நாங்கள் ஏற்று செஞ்சுட்டோம்னு சொல்கிறேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சரி செஞ்சுட்டோம். இனி படம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு அந்த முப்பத்தி மூணு வயது உடையவராக தான் அவர் தெரிவார். அதில் மாற்று.